ஒரு மக்கள் பிரதிநிதிகள் சேர்மனுக்கு தெரியல, மந்திரிக்கு தெரியல, எம்எல்ஏ எனக்கும் தெரியல, எம்பிக்கும் தெரியல, நீங்களே திறந்து விடுறீங்கன்னா எப்படி சார் அது? இந்த துறை வந்து அரசு துறை தானே, நீர்வளத்துறை அரசு துறை. மக்கள் பிரதிநிதிகிட்ட ஒரு வார்த்தை சொன்னால மரபுன்னா காலகாலமா எப்பவுமே சொல். நானும் ஒரு மூணு வருஷம் திறந்து விட்டுருக்கேன். போன வருஷமா சொல்லாம கொள்ளாம திறந்துட்டீங்க. தப்பு கிடையாது, நீங்க தரங்க. நீங்களே வந்து ஆட்சியாளர்களா நீங்களே மக்கள் பிரதிநிதியா மாறுங்க. அது வந்து மக்கள் நல்ல சரி. இப்ப நான் தானே இப்ப ஊர் ஊரா போக போறேன். திறந்துட்டாங்க, ஐநூறு அடி திறந்துருக்காங்க. கொஞ்சம் கவனமா இப்ப எல்லா ஊருக்கும் போக போறேன். பன்னெண்டு பதிமூணு ஊர் ப்ரோக்ராம் போட்டு இப்ப போக போறேன். இதெல்லாம் தப்பு இல்லை, இது சொல்லணும் இல்ல. இது நீங்களே மக்கள் பிரதிநிதி ஆயிட்டா அப்புறம் கவர்மெண்ட் அதிகாரிகளை கவர்மெண்ட் ரன் பண்ணிடலாமே. உங்க துறை யார் கட்டுப்பாட்டுல இருக்குன்னு தெரியல. ஒரு வார்த்தை சொல்ல மாட்டாங்க. அவங்க திறந்து போயிட்டே இருக்கிறாங்க. நேத்துக்கு இரு இரு நான் நேத்துல இருந்து டிவில பன்னெண்டு மணி நேரம் ஓடிக்கிறேன். நாலு மணிக்கு திறக்க போறாங்க. பூசணிக்காய் ஓடிக்கிறீங்க, பூஜை போடுறீங்க, தேங்காய் ஓடிக்கிறீங்க. மக்கள் பிரதிநிதிக்கு ஒரு சேர்மன் இருக்காரு, இங்க ஒரு ஒன்றிய செயலாளர் இருக்காரு, ஒரு எம்எல்ஏ எம்பி இருக்காங்க. ஒரு வார்த்தை சொன்னா என்ன கெட்டு போயிடும் உங்களுக்கு? அவ்வளவு பிரெஸ்டேஜ். இவங்க எல்லாம் திறக்க கூடாது தண்ணிய, இவங்க எல்லாம் தொடக்கூடாது. வெறி பிடிச்சு போய் கிடக்குதுங்க அந்த துறை. ஒரு அயோக்கிய பேங்க் பொதுப்பணி தலைவன் உட்காந்துருக்கான். அயோக்கிய தான். இப்பதான் அந்த சாதி வெறியில இருந்து மீண்டு வாங்க. இவங்க தான் சொல்லாங்க, எம்பிக்காக சொல்லலாம், மந்திரிக்காக சொல்லலாம், மந்திரிக்கும் சொல்றது, லோக்கல் மினிஸ்டருக்கும் சொல்றது இல்ல. என்ன இவங்க எல்லாம் வரக்கூடாது, மக்கள் பிரதிநிதி வரக்கூடாது, இன்ஜினியர் லெவல நாங்களே பாத்துக்கோன்னா அப்புறம் இன்னத்துக்கு மக்கள் பிரதிநிதி? சிஎம் எப்படி உழைக்கிறாரு தெரியும், டெப்டி சிஎம் உழைக்கிறாரு. அவங்க அவங்க பாவம் ராத்திரி பகலும் ஒரு ஒரு நீங்க எங்களை கூப்பிட்டு இப்ப நான் போறேன், பத்து கிராமத்துக்கு போறேன். நான் தானே போயிட்டு வந்து எல்லா கிராமத்துக்கும் எச்சரிக்கை சொல்ல போறோம், சாப்பாடு அரேஞ்ச் பண்ண போறோம். நீங்களா பண்ண போறீங்க? திறந்து விட்டு கம்முன்னு உட்காந்துக்கிறீங்க. ஒரு வார்த்தை சொன்னா என்ன கொஞ்சம் போயிடும். டிவியில பார்த்து நான் உங்களுக்கு நாலஞ்சு மணி நேரமா ட்ரை பண்றேன், போன் எடுக்க மாட்டேன். எத்தனை மிஸ்டு கால் இருக்கும் பாரு. அதெல்லாம் பண்ணாதீங்க. இப்ப நான் எம்எல்ஏ விடுங்க, நான் பொறுமையா போறேன். இன்னொருத்தவங்க வந்தா பொறுத்துக்குவாங்களா? மக்கள் பிரதிநிதி வேலையை நீங்களே சேர்த்து செய்யறீங்கன்னா அப்புறம் எதுக்கு மக்கள் பிரதிநிதி? ஒரு மரபு இருக்குல்ல, காலங்காலமா பிரிட்டிஷ்காரன் பீரியட்ல இருந்தா கூப்பிட்டு தான் வச்சு பூஜை போட்டு திறப்பாங்க. நீங்க அதெல்லாம் செய்யல. எங்களுக்கு எதனால எங்களுக்கு ஒரு சிறுமையும் இல்லை. இல்லை நீங்க சிரமப்படுத்தா நினைச்சிட்டு இருக்கீங்க. நாங்க சிரமம் அடைய போறதில்ல, மக்களுக்காக ஓடிக்கிட்டு தான் கிடக்க போறோம். நான் எப்பவும் கிளம்புறோம், ராத்திரி பன்னெண்டு மணி வரைக்கும் ஊர் ஊரா தான் போக போறோம். ரைட், நன்றி நன்றி. டீலாம் வேண்டாம், டீ குடிச்ச மாதிரி இருக்குது நீங்க பண்றதெல்லாம்.